அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. ஆஸ் யூஷுவல் இது கொஞ்சம் நீளமாக இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் இரண்டு பகுதிகளாக வெளிவரும். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கு கதை நேரத்தில் அந்த டைம் டிராவல் ஆகும், அதனுடைய அடுத்த பார்ட் வரும். இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. இதனால் வரைக்கும் நீங்கள் என்ன நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. இந்த கேள்வி நேரத்து முடிவில் நான் உங்களை ஒரு கேள்வி கேட்க போகிறேன். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் நண்பர்கள். அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து விடையாக கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். பட் தயவு செஞ்சு பதிவு பண்ணுங்க. ரைட், இன்னைக்கு முதல் கேள்விக்கு போகலாமா? நண்பர் லோகு வெங்கட் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அருண் சார், நீங்கள் கண்ட கனவுல இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று அந்த கதை நேரத்தில் புகுத்தலாமே அப்படின்னு. ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கதைகளாக கனவுல வந்திருக்கு. சொல்லப்போனால் அந்த யாராயினரோ இந்த ஷார்ட் ஃபிலிமிங்க்கு கூட நான் கொடுத்திருந்தேன். வேணும்னா நான் மறுபடியும் நான் கொடுக்குறேன். அந்த கதை வந்து முழுக்க முழுக்க என் கனவுல வந்தது. சொல்லப்போனால் அதில் அந்த ஹீரோ கேரக்டர் இருக்கு இல்லையா, அது வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் அந்த கேரக்டர் பண்ணுற மாதிரி என் கனவுல வந்தது. ஆச்சரியம் என்னென்னா, நண்பர்கிட்ட அந்த கதையை சொல்லும்போது அவர் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு, இது எப்படா உனக்கு தெரியும், என் வாழ்க்கையோட ரகசியம் இது அப்படின்னார். ஆக்சுவலாக அந்த என்னுடைய ஷார்ட் ஃபிலிமில் நான் திருநங்கைன்னு வச்சுருப்பேன். ஆனால் அதில் வந்து நிஜமாகவே ஒரு நங்கை. இது யாருக்குமே தெரியாது, என்னுடைய முதல் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். அது இரண்டாவது மனைவி. என்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு கூட தெரியாது. உனக்கு எப்படா தெரிஞ்சது அப்படின்னா, இல்லைங்க கனவுல வந்தது, நீங்கள் தாங்க அந்த கேரக்டரில் நடிச்சிங்க அப்படின்னா அவரால் அதை நம்பவும் முடியல. ஏன்னா அவர் வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் பகுத்தறிவாதி. அதே மாதிரி சமீபத்தில் ஒரு கனவு வந்ததுங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது. காஷ்மீரில் ஆரம்பித்து குஜராத்து, நாக்பூர்னு எங்கெங்கேயோ போகுது அந்த கதை. இன்ஃபேக்ட் அது கனவுல வரும்போது ஏதோ ஒரு சினிமா பார்க்குற மாதிரி கூட இல்லாமல் நேராக நான் அனுபவிக்கிற மாதிரி இருந்தது. அந்த கனவுல வந்து இரண்டு வார்த்தைகள். ஒன்று வந்து ஆம் லட்டு, மாங்காய் லட்டு. இது வரைக்கும் நான் என் லைஃப்பில் கேள்விப்பட்டதே இல்லைங்க. ட்ரை ஃப்ரூட் லட்டு ஒன்றா கேள்விப்பட்டிருக்கேன், ஆம் லட்டு. அதுக்கப்புறம் முழிச்சு பார்த்த பிறகு ஆம் லட்டுவா, மாங்கால எவன்டா லட்டு பண்ணுவான், இதெல்லாம் இந்த மாதிரிலாம் வந்து கனவு வருது அப்படின்னு. பட்டு சர்ச் பண்ணி பார்த்தா குஜராத்தில் அது ஒரு டெலிகசியாக ஆம் லட்டு அப்படின்றது. அதே மாதிரி இன்னொரு வார்த்தை, ஆக்சுவலாக அந்த வார்த்தையும் வந்து ரொம்ப ஒரு டெலிகேட்டான ஒரு வார்த்தை, இரண்டு விதமான அர்த்தங்கள் கொடுக்கக்கூடியது. அதுக்கும் வந்து ஒரு ஆழமான மீனிங் இருக்குது அந்த கதையில். பட்டு இன்னொரு ஒரு முக்கியமான பீஸ் அதில் மிஸ்ஸிங், அதனால தான் வந்து அதை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல.
எனியோ யார் யாருக்கோ எது எதுவோ அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் கனவுல வந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம ரேஞ்சுக்கு கதை தான் வருது, அட்லீஸ்ட் அதாவது வருது, சந்தோஷப்பட்டு போவோம். அடுத்தது நண்பர் ஆர் சக்ரா, ஐயா இந்த கதை நேரத்தை தூக்கிட்டு ராமாயணம் விளக்க உரை போடுங்கள்னு. சுலபமா சொல்லிட்டீங்க, அது எவ்வளோ கஷ்டன்றது அது படிக்கும்போது தானே தெரியும். இந்த மக்கள் பாரதத்திலே நண்பர்கள் சொல்றாங்க, ஏங்க பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அதெல்லாம் போட முடியாதா அப்படின்னு. இல்லைங்க, அது அந்த கால தமிழ், அது அதை முழுசும் உள் வாங்கிட்டு அதை சொல்லணும் அப்படின்னும் போது எழுதி வச்சு குறிப்புகள் வச்சு படிக்கிறது அப்படின்றது வேற. நம்ம அது ஒரே ஃப்ளோவில் சொல்கிறது அப்படின்றதுனால அது முழுசையும் உள் வாங்கணும், நிறைய ப்ரிப்பரேட்டரி ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால தான் சரி மக்கள் பாரதம் முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம அதை கன்சிடர் பண்ணலாம். அடுத்த நண்பர் மாடசாமி, இப்போதும் கவனகர் வாழ்கிறார், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கவனகர் திரு ராமசுப்பு அவர்கள். கரெக்டுங்க, அவருடைய சில ஸ்பீச்சஸ்லாம் கூட நான் பார்த்துருக்கேன் யூடியூப்ல. ஆனால் இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த சமுதாயம் என்ன உரிய ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தெரிகிற அளவில் தான் வந்து இப்பேற்பட்ட மனிதர்கள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நடமாடும் அதிசயங்கள். ஓ, சகுந்தலா தேவி இருந்தாங்க கணித மேதை அப்படின்னு. அவங்கள பார்க்கும்போது அவங்க கணக்கு கடகடன்னு போடுறாங்க. ஆனால் இது மல்டி டாஸ்கிங். இவங்களெல்லாம் நாம் எவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு போயிருக்கணும், உலக அளவில் வந்து நாம் இவங்களை பெரிய அளவில் கொண்டு போயிருக்கணும். ஆனால் உள்ளூர்லேயே தெரியாத அளவுக்கு தான் நாம் வச்சுன்னுக்கிறோன்னும் போது நம்ம சமுதாயத்து மேலேயே ஒரு கோபம் வருகின்றது நண்பர்களே. அடுத்தது நண்பர் Akash, if I say Caesar doesn't like flattery, Caesar feels flattered. Correct, புகழ்ச்சிக்கு மயங்காத ஒரே ஆள் நீங்கள் தான் சார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மயங்காத ஆளே கிடையாது. அடுத்தது நண்பர் ஆர் வி தர்மலிங்கம், இப்போ இருக்கும் அனைத்து மக்களும் கேட்க வேண்டிய பதிவு, முக்கியமாக குடும்பத்துடன் நாங்கள் இப்படித்தான் கேட்கிறோம் வாழ்க்கை வாழ்வதற்கு. கரெக்ட் நண்பர்களே, இப்பெல்லாம் வந்து சி இதை நான் சொல்கிறேன் நான் பேசுகிறேன் அப்படின்றதுக்காக இல்லை. ஈவன் ஒரு சினிமா பார்க்குறோம் இல்லை ட்ராமா சீரியல் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு பொறுமையே இருக்கிறது இல்லை. ஒரு த்ரில்லர் அப்படின்னா அதுவும் அந்த ஓடிடி யூடியூப்லலாம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நேராக அந்த கிளைமேக்ஸுக்கு போயிடுற என்னன்னு முதல்ல பார்த்துடணும். ஏங்க ஒன்றரை மணி நேரம் தான் படம், முன்ன மாதிரி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லை அப்படின்னா கூட நம்மளால் பொறுமையாக இருக்க முடியறது இல்லை. அதைத்தான் நம்ம லேக் லேக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் அந்த காலத்தில் வந்த படங்கள்லாம் டகால் டகால் டகால்னு பாட்டு வந்துடும். அதையும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தவங்க தான் நாம. ஸோ அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம்? இங்கன்னா டைமே இல்லை அப்படின்னா அவங்களுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான், கடிகாரத்தில் பன்னெண்டு மணி நேரம் இருந்தது, நமக்கும் அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. ஆனால் எப்போ பார்த்தாலும் நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்கிறோம். சரி, ஏதோ வேலைக்கு போகிறவங்க வெளில போகிறவங்க இவங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கவங்களுக்கே நேரம் இருக்க மாட்டேது. கவனிச்சு பார்த்தீங்களா?
நம்ம சொல்கிறோம் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஃப்ரீ டைம் இருக்கா அப்படின்னு. எங்கெங்கே இருக்குது, ஒரு மணி நேரம் கூட எனக்கு ஃப்ரீ கிடைக்க மாட்டேது அப்படின்றாங்க. இந்த நேரம் எங்கே போச்சு, எப்படி போகின்றது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் நாம தான் கிங் அண்ட் குயின். அண்டு இதில் இதைத்தான் நான் முக்கியமாக பார்க்குறேன். வெறும் mahabharatham அதில் இன்னார் என்ன சொன்னாங்க, இந்த செஞ்சாங்க அப்படின்றதோட மட்டும் போகாமல் நம்மளுடைய டே டு டே லைஃபுக்கு இது எப்படி அப்ளை ஆகுது அப்படின்றத பொருத்தி பார்க்க வேண்டும். அப்போதான் வந்து இதனுடைய முக்கியத்துவத்தை இந்த இளைய தலைமுறை புரிந்து கொள்ளும். அதுக்கப்புறம் அந்த நக்கல் பண்ணுற பகுத்தறிவு வியாதிகளுக்கு நம்மளால் பதில் கொடுக்க முடியும். அதற்கான ஒரு சின்ன முயற்சி தான் இது நண்பர்களே. அடுத்தது நண்பர் செந்தில் சொக்கலிங்கம், தாண்டிக்காய் மரம் வீட்டில் வளர்க்கக்கூடாது என்று சொல்லி கேட்டிருக்கிறேன், காரணமும் என்று தெரிந்து கொண்டேன். கரெக்ட், நண்பர் வந்து ரொம்ப அழகாக விளக்கம் கொடுத்திருந்தாரு. அந்த தாண்டிக்காயில தான் வந்து அந்த சொக்கட்டானுடைய காய்கள் செய்வாங்க அப்படின்னு. ஸோ அதனால் வந்து அதை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கியிருக்கலாம். மற்றபடி மருத்துவத்தில் வந்து அது பயன்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் எல்லாத்துலேயுமே ஒரு வித மருத்துவ குணம் இருக்கின்றது. எட்டிக்காய் அப்படின்னு நம்ம ஒதுக்கி தள்ளுறோம், அதுலேயும் சில மருத்துவ குணங்கள் இருக்கின்றது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி நண்பர் இன்னொன்று சொல்லியிருந்தாரு, அதாவது தாண்டிக்காய் அடியில் இருந்தால் சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க அப்படின்னு. கரெக்ட், இந்த புளிய மரத்துக்கு அடியில் படுத்து தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, புளிய இலைகளை தின்னக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கின்றது. குறிப்பாக ராத்திரியில் மரத்தடியில் படுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தடியில் பிசாசு இருக்குது அப்படின்வாங்க. ஏன்னா ராத்திரியில் வந்து அது கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றது. நமக்கு வந்து பகலில் வந்து அந்த பச்சையம் உணவு தயாரித்தல், அதனால் ஆக்சிஜனை வெளியிடுகின்றது. ஸோ அந்த கார்பன் டை ஆக்சைடு வருது, ஆறு ஆக்சிஜன் வெளிவருவது குறைகிறது அப்படின்னும் போது நமக்கு கொஞ்சம் மூச்சு திணறல் ஏற்படும். இதைத்தான் நம்ம வந்து பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. நாம் வந்து அது என்ன காரணம் அப்படின்னு நடுவில் ஒரு தலைமுறை கேட்கும்போது சின்ன பசங்களா அங்கே பெரியவர்கள் வந்து மேபி அவங்களுக்கு தெரியல அப்படின்றதுனாலையோ, இல்லை இதெல்லாம் எதுக்கு சின்னவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கணுன்றதுனாலையோ அதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால தான் பல பல அறிவியல் விஷயங்கள் கூட இன்றைக்கி மற்றவங்க மூட நம்பிக்கை அப்படின்னு நக்கல் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ எல்லாத்துக்கும் காரணத்தை தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அதுதான் உண்மையான பகுத்தறிவு. பகுத்தறிவு அப்படின்றது ஆன்மீகத்திலிருந்து தொடர்பு இல்லாதது, ஆன்மீகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னால் அதுதான் முழுமையான மூட நம்பிக்கை. இதுதான் நண்பர் ரேவதி கிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. தான்றி மரம் வந்து கிகேலியா ஆப்பிரிக்கானா, தொத்து இறைச்சி மரம் மற்றும் தோட்டா மரம், நீண்ட உருண்டையான காய்கள் தொங்கும். இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஸ்கூலுக்கு வெளியில், கிராமத்து பள்ளிக்கூடம், ஒரு பெரிய மரம் நின்றுருந்ததுங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த காய் காயாக தான் இருக்கும். அது பழுத்து நான் பார்த்ததில்லை. எப்படின்னா இந்த சொரக்கா மாதிரி உருவத்தில் இருக்கும், ஆனால் இளம் பச்சை இல்லை, கொஞ்சம் கடும் பச்சையாக ஒரு மாதிரி சொறி சொறியாக இருக்கும். அது பயங்கர வெயிட்டாக இருக்கும் அந்த காய். அநேகமாக அதுதான் தாண்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த காயை வந்து எந்த பறவைகளும் வந்து சாப்பிடாது. அது மட்டும் இல்லை, ஒரு நீள வால் மாதிரி தொங்கும், அதுக்கு அடியில் அந்த காய் தொங்கும். அது எதுக்காக அந்த காய் அந்த மரம் அப்படின்றது யாருக்குமே தெரியல. மேபி அந்த மரமாக இது இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு சளி பிடிக்கும் அப்படின்றதுக்கும் ஏதாவது விஞ்ஞான ரீதியான காரணம் இருக்கும். அதை வந்து நம்ம ஆன்மீகம்னு சொல்கிறோம், அடுத்தவங்க வந்து பகுத்தறிவுன்னு சொல்கிறாங்க. ரெண்டும் ஒன்று தான். நண்பர் ஜெக்ஸ் இவர் தான் வந்து ரொம்ப விளக்கமாக கொடுத்திருந்தாரு, அந்த தாண்டிக்காய் இதிலிருந்து வந்து சொக்கட்டான் செய்யப்படுகின்றது அப்படின்னு. நண்பருக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா இதனால தான் பல பேர் வந்து உண்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இன்ஃபேக்ட் இந்த மக்கள் பாரதமே வந்து எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்களை எல்லாரோடையும் ஒன்னா சேர்ந்து பகிர்ந்துக்கிற ஒரு சின்ன முயற்சி தான் இல்லையா? அடுத்தது நண்பர் பாலச்சந்திரன் தௌசண்ட், அதாவது asking about Mahalingam in English not in Tamil in Kumbakonam. வேற ஒன்றும் இல்லைங்க, அது ஏஐ வந்து இங்கிலீஷில் தாங்க பேசுது, தமிழில் கொடுத்தா வரமாட்டுது. நமக்கு கிடைச்சிருக்க அந்த வீடியோ ஜெனரேட்டர் இப்படித்தான் வருது. மேபி தமிழில் வர காலங்களில் இங்கே மாலின்னு உங்களுக்கு யாராவது தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கலாம். ரைட், அது சும்மா ஒரு எண்டில் டீசர் மாதிரி தானே வச்சோம், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது Raghu N Raman, nuclear engineer ignorant of the type of vehicle it travelled in, sack him thirteen zero nine. ரொம்பவே புத்திசாலித்தனமான கொஸ்டின். அப்படிதான் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் அந்த கதையை மறுபடியும் கேட்டிங்கன்னா தெரியும். வரது சொல்வான், சரி கிளம்புறதுக்கு முன்னாடி அப்படி அவங்க வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெண்டு பெக்கு ஏற்றிக்கலான்னு வந்தேன், ரைட்டு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. ஸோ அவன் மட்டையாயிட்டான். மட்டையானவனுக்கு எந்த வண்டியில் போனோம், எங்கே போனோம், போனோமா இல்லையா இதுவே தெரியாது. ஸோ அது கதையில் க்ளீனாக வருது. அதனால் அவன் வந்து நியூக்ளியர் இன்ஜினியராக இருக்கிறதுக்கும் இக்னரண்ட்டாக இருக்கிறதுக்கும் முதல்ல அது இக்னரன்ஸே கிடையாது, அது மட்டையானது. அதனால் அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது நண்பரே. அடுத்தது நண்பர் ராஜி ஜெயா, நீங்கள் எப்பவும் போல நீங்களே சொல்லுங்க ப்ளீஸ், ஏஐ வேண்டாம் அப்படின்னு. கரெக்டு, கொஞ்சம் அது பழகிடுச்சுன்னா நீங்களும் அப்படியே அந்த ஒரு டெம்ப்ளேட்டுக்கு மாறிடுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அந்த பெண் குரல் ஆகுது. எல்லாத்தையுமே நானே சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னும் போது இதில் இன்னொரு ஒரு கஷ்டம் இருக்குது. அப்போது அவ சொன்னாள், இப்போ இவன் சொன்னான் அப்படின்ற மாதிரி நான் ஒரு முன்னாடி ஒரு கொம்பு சேர்த்து நான் ஆரம்பிக்கணும். அது கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். அதனால தான் வந்து அட்லீஸ்ட் அந்த பெண்ணோட குரலுக்கு மட்டும் இதை போடலாம் அப்படின்னு.
பார்க்கலாம், வருகின்ற காலங்களில் அந்த குரலை இன்னும் கொஞ்சம் ஏதாவது சரிப்படுத்த முடியுமா அப்படின்னு நான் ட்ரை பண்ணுறேன் நண்பரே. அடுத்த நண்பர் பிஎஸ், ஏஐ குரல் நல்லாவே இல்லை, தயவு செய்து வேண்டாமே. அதுக்கு நண்பர் சண்முக நாடா சொல்லியிருக்காரு, ஏஐ குரல் சரியில்லை அப்படின்னா ஏகே தானே ஃபீல் பண்ணணும் அப்படின்னு. கரெக்ட், அந்த ஏகே தான் ஃபீல் பண்ணணும். பட்டு நண்பர்களோடு சேர்ந்து நானும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அதே காரணம் என்னன்னா, அந்த வாய்ஸ் சேஞ்சர் சாஃப்ட்வேர் இருக்குதுங்க. அதில் வந்து இப்போது ஸ்கிரிப்ட் வாய்ஸ் கூட சிலதெல்லாம் இருக்குதுங்க. தமிழில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது தமிழ்லேயே பேசும். பட்டு காசு கட்டி கட்டுப்படி ஆகாது. நாமளும் வந்து ஒரு பெய்டு வெர்ஷன் தான் வச்சுருக்கோம் வாய்ஸ் சேஞ்சர். அது வந்து பேசிக்கலி இங்கிலீஷ் மட்டும்தான். அதனால் அந்த தமிழ் வாய்ஸ்னும் போது அது ஏதோ ஒரு மாதிரி அது பேசி நிற்குதுங்க. அதான் நண்பர் பொற்செல்வி ராம் கூட சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கேரள வாடை ஈழ வாடையெல்லாம் அடிக்குது அப்படின்னு. அது இங்கிலீஷ்லேருந்து அப்படி வரும்போது அப்படி தான் இருக்கும், அது வேற ஒன்றும் இல்லை. ஸோ நாம் கட்டுற பெய்டு வெர்ஷனுக்கு இவ்வளோ தான் எதிர்பார்க்க முடியும். முழுமையாக தமிழ் குரலே வேணும்னா இல்லைங்க, அதெல்லாம் கட்டுப்படி ஆகலை. சரி, போக போக இது எப்படியாவது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் நண்பரே. அடுத்த நண்பர் Rajendran Ravikulan, Arun, I can't believe this, do you also have confusion about active voice and passive voice in Tamil அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது நளனை கண்டு கொண்டேன் அப்படின்னு டைட்டில் வச்சிருந்தோம் இல்லையா, அதை தான் அவர் குறிப்பிடுகின்றார் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைங்க, இது வந்து ஒரு தேர்ட் பர்சனாக அந்த டைட்டில் வைக்கல நான். தமயந்தி நளனை கண்டு கொண்டாள் இல்லையா, அந்த சந்தோஷத்தில் தமயந்தி சொல்கிற மாதிரி நான் இந்த டைட்டிலை வச்சிருக்கேன். அவள் முதல்ல அம்மா கிட்ட போய் சொல்கிறா, அம்மா இந்த மாதிரி அவர் தான் நளன் அப்படின்னு எனக்கு தெரிகின்றது, கடைசியாக நான் ஒரு தடவை அவரை பரீட்சை செய்யணும், நான் அங்கே போக அனுமதி கொடுக்குறீங்களா இல்லை அவரை இங்கே வரவழைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறா இல்லையா. ஸோ அதை குறிப்பிட்டு தான் நான் இந்த டைட்டிலை வச்சிருந்தேன், நளனை கண்டு கொண்டேன் அப்படின்றது தமயந்தி சொல்கிற மாதிரி. அஃப்கோர்ஸ் இதில் நண்பரை மட்டும் குறை சொல்ல முடியாது. இது நாள் வரைக்கும் பெரும்பாலும் டைட்டிலை வந்து தேர்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் வியூலேயே வச்சிருந்துட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பர்சன் வைக்கும்போது மேபி இந்த கன்ஃபியூஷன் வந்திருக்கலாம். அந்த கான்டெக்ட்ல தான் நாமும் எப்படி வச்சது நண்பரே. ரொம்ப சந்தோஷத்தில் தமயந்தி சொல்கிற மாதிரி நளனை கண்டு கொண்டேன் அப்படின்னு அப்படி வச்சிருக்கேன் நான்.